நம்ம மல்லியோட சிச்சுவேஷன் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போதைக்கு யாருக்குமே வரக்கூடாது அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது இதுக்கு முன்னாடி பரவால்ல. அது வந்து பார்த்தீங்கன்னா வேற விஷயம். ஆனா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் இருந்துட்டு மல்லிய இவங்க 2 பேருமா சேர்ந்து விரட்டும்போது, கூட வந்து பார்த்தீங்கன்னா நிக்கிறது மட்டும் இல்லாம, அவரு ஒரு வார்த்தை கூட பேசாம இருந்துட்டு இருக்கிறது, உண்மையிலேயே இங்க பயங்கரமான ஒரு அதிர்ச்சிய வந்து பார்த்தீங்கன்னா ஏற்படுத்துது. அதாவது மல்லி இத எதிர்பார்க்கவே இல்ல. சரி ஓகே, இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் பண்ணி கூப்பிட்டாரு. வெண்பாவுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்ற மாரி சொன்னாரு. அது மட்டும் இல்லாம இங்க வந்து பார்த்தீங்கன்னா, இப்ப வந்து இங்க இருக்கிற இந்த சூழ்நிலையையும், வெண்பா இருக்கிற சிச்சுவேஷனையும் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து இங்க செக் பண்ணணும் அப்படின்றதுக்காக அந்த மேடம் வந்தாங்க. எல்லாமே ஓகே தான். ஆனா அந்த மேடம் போனதுக்கு அப்புறமா, அவங்க குடுத்த ரிப்போர்ட்ட வச்சு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ இவ்ளோ பெரிய கலவரம் நடந்தது மட்டும் இல்லாம, இதுக்கப்புறம் எதுக்காக இந்த மல்லி? இதுக்கப்புறம் அவ தேவையே கிடையாதே அப்படின்ற மாரி வந்து சொல்லி, இங்க இருந்து வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ விரட்டுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாக்குறாங்க. அதாவது விஜய் கிட்டயே இத ஓப்பனா சொல்லிட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க பண்றாங்க. விஜயால எதுவுமே சொல்ல முடியல. ஏன்னா விஜய் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு அதாவது எப்படி சொல்றது? கல்லு மாரி வந்து பார்த்தீங்கன்னா நின்னுட்டு இருக்காரு. என்ன பண்றது? ஏது பண்றது? அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாம. சரி ஓகே, இது எல்லாமே கரெக்ட் தான். ஆனா அடுத்ததா என்ன ஆச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணுமே ஆகல. இங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில சம்பவங்கள் நடக்குது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம மல்லிய இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ விரட்டுறாங்க. அதாவது கழுத்த புடிச்சு வெளிய தள்ளுறாங்க. பேக் பொட்டி படுக்கையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தூக்கி போட்டு. ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா இவங்க சொன்னப்பவே, அதாவது விஜய் இருந்துட்டு நீ இந்த வீட்ட விட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடியே ஒரு டைம் சொன்னாங்க இல்லையா? அதாவது அந்த ஹாஸ்பிட்டல்ல அப்படி நடந்துச்சு, இப்படி நடந்துச்சு. மல்லி அங்க போயிட்டு அந்த கேள்வி எல்லாம் கேட்டா, இந்த கேள்வி எல்லாம் கேட்டா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க இல்லையா? அந்த ஒரு விஷயத்தினால வந்து பார்த்தீங்கன்னா விஜயே போக சொல்லியிருந்தாங்க. நம்ம மல்லியும் கிளம்பி போயிட்டாங்க. அங்க வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை கிடையாது. விஜய் மேல கோவமும் கிடையாது. தான் மேல வந்து பார்த்தீங்கன்னா வருத்தமும் கிடையாது. ஆனா இப்ப என்ன ஆச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவ்வளவு நடந்திருக்கு. நம்ம மல்லி இருந்துட்டு இப்போ வெண்பாவை வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி கொடுத்திருக்காங்க. அதாவது உயிரையே திருப்பி கொடுத்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா கணக்காகிட்டு இருக்கு. ஆனா அந்த ஒரு விஷயத்த வந்து பார்த்தீங்கன்னா புரிஞ்சுக்காம விஜய் இப்படி பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கதறி கதறி வந்து பார்த்தீங்கன்னா அழுதுட்டு இருக்காங்க. உண்மையிலேயே இது ரொம்பவே அதிர்ச்சியான ஒரு விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லியோட மனநிலை ரொம்பவே மோசமா தான் மாறப்போகுது அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. இதுக்கு முன்னாடி பரவாயில்ல, விஜய் இருந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோவத்திலையும் வேகத்திலையும் வந்து சொன்னாங்க. ஆனா இப்போ எந்த ஒரு விஷயமுமே இல்லாம இவங்க விரட்டணும்னு நினைக்கிறாங்க. அதாவது வேலை முடிச்ச உடனே விரட்டணும்னு நினைக்கிறாங்க. அதுக்கு விஜயும் வந்து பார்த்தீங்கன்னா கூட துணை நிக்கிறாரு. இதுக்கு நம்ம என்னதான் பண்றது? ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ பயங்கரமான வருத்தத்துல இருந்துட்டு இருக்கிறது மட்டும் இல்லாம, அடுத்ததா ஒரு சில விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம மல்லி செய்யறாங்க. இதுக்கு மேல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எதுக்காக உயிரோட இருக்கணும்? எல்லாருமே அவங்கவங்க வாழ்க்கைய வந்து பார்த்தீங்கன்னா பாத்துக்கிட்டு இருக்காங்க. வெண்பாவுக்கும் இனிமே பிரச்சனை கிடையாது. நான் இல்லாம வந்து பார்த்தீங்கன்னா அவ வாழ்ந்துருவா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நம்பிக்கை இருக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம மல்லி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தவறான முடிவு எடுக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்கு. பட் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா வெண்பா இருந்துட்டு இதுல முயற்சி பண்ணா கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லதாவே நடக்கும். அதாவது இங்க அந்த ரிப்போர்ட் வந்து கொடுத்துருக்காங்க இல்லையா? அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெண்பா இருந்துட்டு வந்திருந்த மேடம்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் பண்ணி விஷயத்தை எல்லாத்தையுமே சொல்லிட்டாங்க அப்படின்னா ரொம்பவே சூப்பரா இருக்கும். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க.